Om Sairam. என் செல்லமே, நீ கஷ்டப்பட்டது போதும். உன் கஷ்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. என்னுடைய இந்த வாக்கை இரவுக்குள் முழுமையாக நீ கேட்பாயானால் நாளைய விடியலில் உனக்கான ஒரு பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு நல்ல செய்தி வரும். ஏனென்றால் நீ எதிர்பாராத ஒரு விஷயத்தை தான் உன் சாயப்பா நான் நிகழ்த்த இருக்கிறேன். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத சந்தோஷம் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் செல்லமே, நீ எத்தனை முறை இந்த சாயப்பாவிடம் அந்த விஷயத்தை சொல்லி சொல்லி கேட்டு முறையிட்டு கொண்டிருந்தாய். அந்த விஷயத்தை உனக்கு நடத்தி முடிப்பதற்கான கால நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த சூழலுக்கான விடிவு காலம் இப்பொழுது பிறந்துவிட்டது. இந்த அற்புத வியாழனில் என் செல்ல பிள்ளை வேண்டியது அற்புதமாக இனி நடக்கப் போகிறது. என் கண்மணியே, ஒவ்வொரு முறையும் நீ ஆசைப்பட்டு நினைத்த விஷயங்கள் நடக்க முடியாமல் போனதாலோ என்னவோ வாழ்க்கையில் வெளியில் சொல்ல முடியாத அளவு துன்பத்தை என் குழந்தை நீ அனுபவித்தாய். வேதனை உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உன் கஷ்டங்களை வெளிப்படையாக யாரிடத்திலும் கூற முடியவில்லை. உன் பிரச்சனைகளை வெளியில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் உன் பிரச்சனைகள் நீ பகிர்ந்த போதும் பகிராத போதும் எனக்கு தெரியும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று நீ கேட்பது எனக்கு கேட்கிறது. என் குழந்தையே, ஏதாவது என் வாழ்வில் அற்புதம் அதிசயம் நடந்து விடாதா? வாழ்க்கை மாறாதா? நான் ஆசைப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒன்றை நடந்து விடாதா? யாராலும் எந்த உதவியும் கிடைக்கவில்லையே என்று நீ புலம்புவதும் எனக்கு தெரியும். என் செல்ல குழந்தையே, முதலில் உன் வாழ்க்கையை பற்றிய எண்ணங்களை சற்று தூரமாக ஒதுக்கிவை. இந்த சாயப்பாவின் வாக்கினை மட்டும் கேள் என்று உனக்காகவே நான் இந்த வாக்கினை கூறுகிறேன். கவனமாக கேள். முயற்சி, விடாமுயற்சி. இந்த வாழ்க்கையில் நீ செய்கிற ஒவ்வொரு உழைப்பின் முயற்சிக்கும் இன்று பலன் கிடைக்கவில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் பலன் கிடைக்கும்.
உடனடியாக பலன் கிடைக்கவில்லை என்று நீ உன் முயற்சியை நீ ஏற்கனவே விட்டிருக்கின்றாய். அதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே. உன்னுடைய நேர்மையான இந்த முயற்சி உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள். உன்னுடைய முயற்சி சரியான பாதையை நோக்கி செல்லும் பொழுது என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நீ கவலை கொள்ளக்கூடாது. உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் நாள் மிக அருகில் உள்ளது. அதனால் அந்த முயற்சியை நோக்கி மட்டுமே உன் பயணம் இருக்க வேண்டும். அப்படி நீ சரியாக பயணித்து கொண்டு இருப்பாயானால் உன் சாயப்பா நீ கேட்டதை சர்வ நிச்சயமாக நிறைவேற்றுவேன். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும் என்பதை நினைவில் கொள். என் குழந்தையே, இன்று இந்த நேரத்தில் உன் சாயப்பா வெற்றி வரத்தை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். என் செல்லமே, எல்லோராலும் இந்த விஷயத்தை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. நான் சொல்வதை அந்த கோணத்தில் எளிதாக கேட்டு எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் நிச்சயமாக நான் வழிநடத்தும் பாதையில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். முயற்சிகள் எதுவுமே செய்யாமல் இருப்பவனுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பது ஒரு நாளும் புரிய போவது கிடையாது. ஆனால் என் செல்ல பிள்ளையான நீ நல்ல முயற்சிகளை செய்வதாலும் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை அடைவதற்கான போராட்டங்களை தொடர்வதனாலும் மட்டும்தான் இந்த சாயப்பா கூறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை இத்தனை சுலபமாக எதையும் கொடுப்பதில்லை. ஆனால் உனக்கு ஒரு சில விஷயங்களை எளிமையாக கொடுத்திருக்கிறது. யோசித்துப்பார். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத தருணங்களில் உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு கிடைக்கப் பெறவில்லையே என்று நீ நினைத்து வருத்தப்படும் நேரத்திற்கு முன்பாக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எத்தனை உனக்கு கிடைத்தது என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் அன்பு குழந்தையே, நீ எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவித்தாய், எத்தனை முறை கஷ்டப்பிடியிலிருந்து மீண்டு வந்தாய் என்பதை முதலில் நீ சற்று புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று இருக்கும் சூழ்நிலையானது உனக்கு மிகவும் சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று இதனை பெற முடியாவிட்டால் உனக்கு மேலும் மேலும் கஷ்டம் வந்துவிடும். அதனால் நான் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை நடத்தி கொடுக்க உன் கண் முன்னே வந்துவிட்டேன் அல்லவா? இனி பயப்படாதே, நிம்மதியாக இரு. இந்த அற்புத வியாழனில் என் செல்ல குழந்தையான நீ முதலில் நேர்மறையான எண்ணங்களோடு இந்த நாளை நீ எதிர்கொள்ள வேண்டும். பொய் பித்தலாட்டம் பேசும் நபர்கள் என்றுமே தெய்வத்தின் அருகில் வந்து நிற்கக்கூட தகுதியில்லாதவர்கள். ஆனால் அவர்களுக்கு தெய்வம் எங்களுக்கு எல்லாம் கொடுக்கிறது, ஆசீர்வதிக்கிறது என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் உண்மை அது கிடையாது. தெய்வத்தின் நிலையிலிருந்து நீ பார்ப்பாயானால் உன்னால் நிச்சயம் புரிந்து கொள்ள முடியும். மனிதர்கள் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தெய்வத்திடம் வைக்காவிட்டாலும் மற்றவர்களின் நிம்மதியை கெடுக்காமல் இருந்தால் அதுவே புண்ணியம். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களுக்கு எப்பொழுதுமே தெய்வ அருள் நிச்சயம் கிடைக்கும். இந்த நல்ல மனதை கொண்ட உனக்கு உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இனி உன் மனதில் நீ ஆசைப்பட்டு கேட்கப் போகும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. அதைக் கண்டு நீ வியந்து சந்தோஷ மழையில் துள்ளி குதிக்கப் போகிறாய். அந்த நல்ல செய்தி கேட்டு என்னிடம் வந்து நீ உன் நன்றியை தெரிவிக்கப் போகிறாய். என் செல்லமே, உன் சாய் நான் இருக்க பயமேன். Om Sairam.